அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
அண்ணா உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர், நீங்கள் வந்து எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணுறீங்க, நம்ம காம்போ எக்ஸ்பர்ட் ப்ராடக்ட்டு எப்போ யூஸ் பண்ணுறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பெரம்பலூர் மாவட்டம், வேப்பந்தட்டை வட்டம், அணுக்கூர் கிராமம்.
ஓகேண்ணா.
பேர் வந்து ராமச்சந்திரன்.
அனுப்பியிருக்கிறோம்.
தக்காளி வந்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக தக்காளியில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். பாலிகோஸ்லாம் போட்டிருக்கோம். இப்போ காம்போ எக்ஸ்பர்ட் இந்த உரத்தை வந்து இப்போ வந்து ஒரு 8 நாள் ஆயிருக்கு விட்டோம்.
ஓகேண்ணா. நம்ம வந்து என்னென்ன கொடுத்தீங்க? பேசிஸ்டோவும் உங்களுக்கு வந்து ஹைட்ரோ ஸ்பீடும் கொடுத்துருந்தேன்னா, மருந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லி வந்து ஃபர்டிலான் காம்பிட்டுவும் கேப் மேகஸ்லாம் கொடுத்துருந்தேன், கூட கோல்டு பிளாக் கொடுத்துருந்தீங்களா?
பேசிஸ் ஹைட்ரோ ஸ்பீடும் கொடுத்துருக்கு.
ஓகேண்ணா.
3 கொடுத்துருந்தது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீழே ட்ரிஞ்சிங் கொடுத்தோம், கரைசல் வந்து கீழே கொடுத்தோம் ட்ரிப்பில்.
ம்
அதுக்கான உரத்தை மட்டும் பார்ப்போம்ண்ணா. பேசிஸ்டூவும் ஹைட்ரோ ஸ்பீடும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு என்னன்னாக்கா காய் வந்து நல்லா சைஸ் வந்திருக்கு ஒரு கண்ணனுக்கு. இது இல்லாமல் வந்து அடுத்தடுத்த ஃப்ளவர், இங்கே வாங்க கிட்ட வாங்க, அடுத்தடுத்த ஃப்ளவர் வரும்போது ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டியில் 5 பூ வைக்கும், 5-6 வைக்கும்.
5 6
பட் நான் என்னன்னாக்கா அடுத்தடுத்த நம்ம உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 பூவில் 2 பூ கொட்டிடும், 3 பூ 2 பூ கொட்டிடும்.
2 3 தான் நிற்கும்.
ஆனால் மேக்ஸிமம் இப்போ நம்ம காம்போ எக்ஸ்பர்ட்ல வந்து பேசிஸ்டும் ஹைட்ரோ ஸ்பீடும் கொடுக்கும்போது என்னன்னாக்கா அந்த 5 பூன்றது 5 பூவில் 5 பூவுமே காயாக கன்வெர்ட் ஆகுது.
கொட்டிடும். எல்லா பூவும் கன்வெர்ட் ஆகி நின்றுருக்கு.
உங்களுக்கு பார்க்கணுன்னாக்கா இங்கே வாங்க, தெரியுங்களா? அடுத்த பிஞ்சு, அடுத்தது இது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த 5 அஞ்சாவே கன்வெர்ட் ஆகும்.
வளர்ச்சியும் நல்லா
உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு நம்ம காம்போ எக்ஸ்பர்ட்டுடைய ப்ரைஸ் எப்படி இருக்கு? ஆனால் கொடுக்கறதுக்கான ரிசல்ட் எப்படிண்ணா இருக்கு?
ஓரளவுக்கு தேவை. ரிசல்ட் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
ஆமாம், இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தாலும் ஓரளவுக்கு எனக்கு வந்து மனசுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குங்களா?
ஆமாம்
ஓகே. நான் மருந்து அடிச்சிருக்கீங்க, நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஃப்ளவரிங்காக அடிச்சிருக்கீங்க, சார் கொடுத்தாங்க.
ஆமாம், சார் கொடுத்தாங்க. பூ ஃப்ளவரும் இன்னும் வந்து நல்லா பூ பெருவிட்டா இருக்குது. அப்படிங்கும்போது நீ பூ காயாகி நல்லா ஓரளவுக்கு தெரசா இருக்குது.
ஃபெர்டிலான் காம்பிட்டோ ஓகே. ஆனால் ஃப்ளவர்ஸ் வந்து கரெக்டாக கொட்டாமல் அந்த 5 பூ 6 பூனா அந்த 5 பூ 6 பூ காயாக கன்வெர்ட் ஆகுதுங்களா உங்களுக்கு?
அப்படியே நிற்கிது. காயா கன்வெர்ட் ஆகி நல்லா அந்த காம்பு தடமாக கூட இருக்குது.
அப்படிங்களா? சரிங்க, காமிங்க.
அடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அடிக்கிற தூசு அது இந்த காற்று மூக்கிற காற்று.